அன்பான சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை என்றில் நம்மோடு நிலைத்து இருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் நமக்காக தேவன் கொடுக்கப்பட்ட எல்லா காரியமும் தேவன் தன்னுடைய சித்தத்தின்படியே வெளிப்படுத்தினார். இந்த காரியத்தின்படி இந்த நாளில் நாம் காண செய்வது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது இந்த பரிசுத்த வேதாகம புத்தகம். இது புத்தகம் அல்ல, பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்துல பார்த்தீங்கன்னா மேல் பகுதி கருப்பு நிற அட்டைகளாலும் உள் பகுதி வெண்மை நிறத்தாலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் உள்ள காரியம் பார்த்தீங்கன்னா, கால காலமாக இந்த மேல் பகுதி கருப்பு அட்டையினால் கொடுக்கப்பட்டது. இது எப்பொழுது இதன் மேலாக வெல்வெட் துணிகளால் மூடப்பட்டது. இப்பொழுதும் இந்த பரிசுத்த வேதாகமத்துல மேல் பகுதி பார்த்தீங்கன்னா எந்த காலகட்டத்துல இது துணிகளால் போர்த்தப்பட்டதுன்னு நாம உணர்ந்து கொள்ள முடியாத அளவிற்கு எப்பொழுது வந்தது என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இதில் உள்ள காரியமாக தேவன் என்ன காரியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார் என்று நம்முடைய பரிசுத்த ஆவியானவர் நாளைய தினம் அவருடைய துணையோடு இதற்குள்ள காரியம் வெளிப்படுத்துவார். நாளைய தினம் தேவனுக்கு சித்தமானால் நாளைய தினத்தை குறித்து பரிசுத்த ஆவியானவர் துணையோடு இதை வெளிப்படுத்துவார் என்று விசுவாசிப்போம். எல்லா காரியத்திலும் அவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன்.